உறவுகள் சீர்படுத்தப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சின்ன சபையாக தான் இருக்கும், பத்து பதினைந்து குடும்பம் தான் இருக்கும். அந்த பத்து பதினஞ்சு பேருக்குள்ளேயும் இருக்கிற வேறுபாடுகளை பார்க்கிறோம். நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், இவர் என்கிட்ட பேச மாட்டார், இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஆகாது. ஊர்ல மொத்தம் இருக்கிறதே பதினஞ்சு குடும்பம் தான். அங்கே இருக்கிறதான புறமனுஷர்களுக்கு நடுவிலே நமக்கான என்ன முன்னுதாரணம் இருக்கிறது, என்ன நற்சாட்சி இருக்கிறது? எதை பார்த்து அவர்கள் கிறிஸ்துவின் சமூகத்திற்கு நேராக வர முடியும்? நாம பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சந்ததி, இந்த சமுதாயம் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த திருச்சபையில ஏற்படுத்துகிற நபர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய, நம்மை சுற்றி இருக்கிறதான ஜனங்களாலே இழிவுக்கும் பழிப்புக்கும் ஆளாக வேண்டிய நிலை இருக்கக்கூடாது. இன்றைக்கு அதுதான் நம்முடைய பிரச்சனையாக இருக்கிறது. அதை குறித்து என்னமோ தெரியல, திருச்சபையில யாருக்குமே கவலை கிடையாது. ஐயோ, நம்முடைய முன்னுதாரணமற்ற வாழ்க்கை முறை இந்த திருச்சபையுடைய எதிர்காலத்தை பாதிக்குமே என்கிறதான கவலை இல்லாத நிலையிலே இன்றைக்கு சபையின் பிள்ளைகள் தொடர்ந்து தங்களுடைய பணிகளை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அதை பத்தி அவ அக்கறையே இல்லை. இப்படி பிரச்சனை இருக்குதே, இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமே, இப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் பேசிக்கொண்டு இருக்கிறோமே, உறவுகளிலே சீர் இல்லையே, ஜப வாழ்க்கையிலே முன்னுதாரணம் இல்லையே, ஆலயத்தை தேடி ஓடுகிறதான வாஞ்சை இல்லாது இருக்கிறோமே, ஆராதனையை அசட்டை பண்ணுகிறோமே, நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் ஆலயத்திற்கு வருவதற்கு விருப்பம் இல்லாதவர்களாக மாறிவிட்டார்களே, இந்த உலகம் எந்த ஓட்டத்திலே எந்த திசையை நோக்கி ஓடுதோ அதுல ஓடிக்கிட்டு இருக்கிறோமே, தேவனுடைய அல்லது தேவனுக்கு அடுத்த காரியங்கள் நமக்கு பிரதானமா இல்லை, வேறு சில காரியங்களை பிரதானப்படுத்தி போய் கொண்டிருக்கிறோமே, இதை பற்றியெல்லாம் சபையிலே அநேகருக்கு கவலையே கிடையாது.